வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2025ஆம் ஆண்டு நவராத்திரி விழா எப்போது வருகின்றது, நவராத்திரி வழிபாட்டினை 4 முறைகளில் எவ்வாறு கொண்டாட வேண்டும், நவராத்திரி கொலு அமைப்பவர்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் கொலு வைக்க வேண்டும், நவராத்திரி கலசம் வைப்பவர்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் கலசத்தை வைக்க வேண்டும் மற்றும் நவராத்திரி வழிபாட்டின் பலன்கள் அல்லது சிறப்புகளை பற்றி இன்று நாம் காணலாம். ஆடி மாதம் எப்படி அம்பிகைக்கு உகந்த மாதமாக இருக்கின்றதோ அதேபோல் அம்பிகையின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற காலம் நவராத்திரி ஆகும். அம்மன் வழிபாடுகளில் மிகவும் சிறப்புக்குரியது நவராத்திரி வழிபாடாகும். வருடத்தில் மொத்தம் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுவது வழக்கம். ஆஷாட நவராத்திரி, சாகம்பரி நவராத்திரி, சைத்திர நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி என 4 வகையான நவராத்திரிகள் உள்ளன. இவற்றில் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதி நவராத்திரியே இந்தியா முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இது முப்பெரும் தேவியர்களின் அருளையும் அவர்களுக்குள் அடக்கமாக முப்பெரும் தேவர்களின் அருளையும் பெறுவதற்குரிய சிறப்பான காலம் என்பதால் நவராத்திரி விழா மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகின்றது. ஆடி மாதத்தில் குங்கும அர்ச்சனை, விளக்கு பூஜை, மாவிளக்கு வழிபாடு, வரலட்சுமி விரதம் ஆகியவற்றை செய்ய தவறி இருந்தால் நவராத்திரி காலத்தில் இந்த வழிபாடுகளை செய்து அம்பிகையின் அருளை நாம் பெற முடியும். நவராத்திரி என்பது அம்பிகை வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான காலமாகும். நவராத்திரியில் 9 நாட்களும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபடுவதால் நம் வாழ்வில் இருக்கும் தீமைகள், துன்பங்கள் அனைத்தும் விலகி அம்பிகையின் அருளால் நமக்கு நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி 3 நாட்கள் கலை மகளாகவும் பாவித்து வழிபடுவது வழக்கம். இதனால் முப்பெரும் தேவியர்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்னை பராசக்தி அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விழாவாக நவராத்திரி விழா புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புரட்டாசி மாத அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அஷ்டமி வரையிலான 9 நாட்களும் நவராத்திரி என்றும் 10வது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை நவராத்திரி வழிபாடுகள் துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை எனப்படும் மகா நவமியும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்பட உள்ளது. பொதுவாக நவராத்திரி வழிபாட்டினை 4 விதமாக மேற்கொள்ளலாம். கொலு அமைத்து வழிபடுவது, கலசம் அமைத்து வழிபடுவது, படம் வைத்து வழிபடுவது, அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது என 4 முறையில் கொண்டாட முடியும். கொலு வைத்து நவராத்திரியை கொண்டாடுபவர்கள் சிலர் முந்தைய நாளான மகாலய அமாவாசை நாளில் கொலு பொம்மைகளை அடுக்க துவங்கி விடுவார்கள். இன்னும் சிலர் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து 3 நாட்களுக்கு முன்பே அடுக்க துவங்கி விடுவார்கள். அவ்வாறு முந்தைய நாளில் கொலு பொம்மைகள் அடுக்க நல்ல நேரம் செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 6 மணி முதல் பகல் 11:50 வரை ஆகும். அன்றைய தினம் காலையில் பொம்மைகளை அடுக்கி முடித்துவிட்டால் அதே நேரத்தில் வழிபாட்டினை துவங்கலாம். கொலு பொம்மைகளை மேலே சொன்ன நேரத்திற்குள் அடுக்க முடியாது என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்து நவராத்திரி வழிபாட்டினை துவங்கிக் கொள்ளலாம். ஆனால் இந்த வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருவதால் நமக்கு அதிகமான வேலை இருக்கும். அதனால் கொலு பொம்மைகளை அன்று அடுக்க முடியாது என்பவர்கள் அல்லது செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதாலும் அன்றைய தினம் பொம்மைகளை அடுக்க வேண்டாம் என நினைப்பவர்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை அல்லது காலை 9:10 மணி முதல் காலை 10:20 மணி வரை ஆகிய நேரங்களில் கொலு பொம்மைகளை அடுக்கி வழிபாட்டினை துவங்கிக் கொள்ளலாம். மேற்கூறிய இந்த இரண்டு நேரங்களில் வழிபாட்டினை துவங்க முடியவில்லை என்றால் நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டுடன் சேர்த்து மாலை 6 மணிக்கு பிறகு வழிபாட்டினை துவங்கிக் கொள்ளலாம். நவராத்திரி முதல் நாளில் கலசம் அமைத்து கொலு படிகள் அடுக்கி வழிபாட்டை துவங்க வேண்டும். அவ்வாறு கலசம் வைத்து வழிபடுபவர்கள் கலசம் வைக்கும் நேரம் வருகின்ற செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6:09 மணி முதல் 8:06 மணி வரையிலான நேரம் கலசம் அமைப்பதற்கான முகூர்த்த நேரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அபிஜித் முகூர்த்தம் காலை 11:49 மணி முதல் பகல் 12:38 வரையிலான நேரம் அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டிற்காக அம்பிகை கலசத்தில் ஆவாகனம் செய்வது சிறப்பானதாகும். நவராத்திரி 9 நாட்களும் அம்பிகையை ஒவ்வொரு விதமாக அலங்காரத்தில் அலங்கரித்து அந்தந்த அம்பிகைக்கு ஏற்ற நிறத்தில் வஸ்திரம் அணிவித்து அந்த அம்பிகைக்குரிய நிவேதனம் படைத்து வழிபடுவது சிறப்பு. இது எதுவும் முடியாவிட்டாலும் நவராத்திரியில் 9 நாட்களும் மாலை வேளையில் அம்பிகையை மனதார நினைத்து அன்னை பராசக்திக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லி நாம் வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதால் அம்பிகையின் பரிபூரண அருள் நமக்கு கிடைத்து வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியின் போது அன்னை பராசக்தி ஒவ்வொரு வாகனங்களில் பவனி வந்து அருள் செய்வதாக நம்பப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு அம்பிகை யானை வாகனத்தில் எழுந்தருளி வர உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இது மிகவும் மங்களகரமானதாகும். யானை என்பது செல்வ வளம், வளர்ச்சி, அமைதி, ஞானம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றது. அதனால் இந்த ஆண்டு நவராத்திரி வழிபாடு மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டு நவராத்திரி விழாவின் போது மேற்கூறியவாறு ஏதாவது ஒரு முறையில் நாம் அம்பிகையை மனதார வழிபட்டு அம்பிகையின் முழு அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் பெற எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.